Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஞானகுரு டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஞானகுரு டெக்ஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவானிக்கு அருகில் உள்ள குமராபுலத்துக்கு பக்கத்தில் தான் ஞானகுரு டெக்ஸ் அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான சகல கலெக்ஷன் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே கிடைக்குங்க. Sarees, blouse, நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, வேஷ்டி கலெக்ஷன் சொல்லிட்டு எல்லா வகையான கலெக்ஷன் வச்சிருக்காங்க. இப்போ மெயினாக சம்மர் வர போகிறதுனால காட்டன் saree collection நிறைய கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. வெறும் 50 ரூபாயிலேருந்தே saree collection இருக்குங்க. 50 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா, 120, 150ன்னு சொல்லிட்டு எது எடுத்தாலும் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் நல்லா குவாலிட்டியான கலெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மெயினாக இந்த வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்காலும் சரி, நீங்கள் ஞானகுரு டெக்ஸை கண்டக்ட் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஒரு 3000 ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தால் நிறைய கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம். கடையும் பார்த்தீங்கன்னா மெயினில் இருக்குதுங்க. நம்ம ஞானகுரு டெக்ஸ் வரத்துக்கட்டான ரூட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் பவானி வந்துருங்க. அதாவது ஈரோடு வந்தால் ஈரோடு டு பவானிங்க, சேலத்துலேருந்து பவானி வரலாம். பவானிக்கு முன்னாடி ஸ்டாப் பார்த்தீங்கன்னா குமராபாளையங்க. குமராபாளையத்திலிருந்து அப்படியே சேலம் போகிற ரோடுங்க. பாருங்கள், பவானி குமராபாளையம் ரோட்டிலிருந்து அப்படியே சேலம் போகிற வழிங்க. சேலம் போகிற வழியில் சும்மா கொஞ்சம் தொலைவு தாங்க. பைபாஸ் ஓரமாகவே, அதாவது மெயின்லேயே இருக்குதுங்க. பைபாஸ் ஓரமாக பாருங்கள், டிமார்ட் வரும் பாருங்க. டிமார்ட்டுக்கு முன்னாடி, அதாவது கத்தேரி பிரிவு ரோடுங்க. கத்தேரி பிரிவு ரோட்டில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஞானகுரு டெக்ஸா மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால் வியாபாரிகளும் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவங்கள அவங்கள்ட்ட இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காமல் நம்ம Fashion Market channel subscribe பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போனா நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். அண்ணா வணக்கண்ணா. வணக்கங்க
வணக்கங்க.
அண்ணா, நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம பவானி குமாரபாளையம் ஞானகுரு டெக்ஸுங்க.
ஞானகுரு டெக்ஸ்.
ஞானகுரு டெக்ஸு.
சரிங்கண்ணா.
நம்ம குமாரபாளையத்தில் பார்த்தீங்கன்னா டீ மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் சேலம் மெயின் ரோடு மெயின்லேயே இருக்குங்க.
டி மார்ட் டீலே இருக்க மாட்டேன் கடையாண்ணா? சரிங்கண்ணா. நம்மளது மெயினாக ஹோல்சேல் கடை தானா?
ஹோல்சேல் தாங்க.
சரி சரிங்கண்ணா. வியாபாரத்துக்கு என்னென்ன கலெக்ஷன் கிடைக்குது நமக்கு?
வியாபாரத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே அனைத்துமே கிடைக்கும். சேலை ஐட்டம், மிடி, ஜாக்கெட் என்னது எல்லாமே அனைத்துமே இருக்குங்க.
நம்மளுது எத்தனை வருஷம் வியாபாரம்ண்ணா?
கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக ஜவுளி தொழில் தாங்க நம்மளுது.
ஜவுளி வியாபாரம் தான்.
ஜவுளி வியாபாரம் தான்.
Only wholesale.
Only ஹோல்சேலுங்க.
சூப்பர்ண்ணா சார்.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலிருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்க.
Saree collection
ஆமாம், 50 ரூபாயிலிருந்து இருக்குங்க.
ஓகேண்ணா. 50, 80, 100 இப்படி
50, 80, 100, 120, 170ங்க.
எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டு தான்.
ஆமாம், எல்லாம் பட்டு புடவை, எல்லாம் கல்யாணம் இது எல்லாமே அனைத்துமே இருக்குதுங்க இங்கே.
மெயினாக வியாபாரிக்காக தான்.
வியாபாரிக்காக தான். ஓகே, கலெக்ஷன் பார்க்கலாம்.
சரி, நம்ம கலெக்ஷன் பார்த்துடலாமா? ஓகே,
ஃபஸ்ட்டு காட்டன் சாரினா காட்டன் கலந்து வருங்கண்ணா.
எல்லாம் கலந்து வந்துடும்.
எல்லாம் கலந்து வந்துடும். வெறும் 50 ரூபா தாங்கண்ணா.
வெறும் 50 ரூபா ஞானகுரு டெக்ஸில்.
வெறும் 50 ரூபா தாங்கண்ணா. நானூறு டெக்ஸில் வெறும் 50 ரூபா தாங்கண்ணா.
ஓ, சேலை சூப்பராக இருக்குண்ணா.
நீங்கள் எத்தனை 50,000 சேலை கேட்டாலும் நம்ம கடை கிடைக்குங்க.
ரெடி ஸ்டாக்கு.
ரெடி ஸ்டாக்குங்க.
காரணம் ஹோல்சேல் கடை.
ஹோல்சேல் கடைங்க.
இப்போ சாம்பிள் வைக்கணும் அப்படியே. வெறும் 50 ரூபா.
வெறும் 50 ரூபாங்க.
ஓகேண்ணா. சும்மா சாம்பிளுக்காக ஒரு 4 பீஸ்.
கிட்டத்தட்ட ஒரு 400 300 கலர் வருங்க.
அப்போ இதில் மட்டும்
உங்களுக்கு ஆமாம், எத்தனை கலர் வேணாலும் சேல்ஸுக்கு எடுத்துக்கலாங்க.
இதெல்லாம் கொண்டு போனால் எவ்வளோக்கு விற்கலாம்?
கொண்டு போனால் 150 ரூபாய்க்கு தாராளமாக வைக்கலாங்க.
இப்போ நல்ல லாபம்.
நல்ல லாபம் கிடைக்குங்க.
ஓகேண்ணா. ஞானகுரு டெக்ஸ் வரணும்,
ஞானகுரு டெக்ஸ் வந்தாவே எல்லாம் நல்லா இருப்பாங்க, நல்லதே நடக்குங்க.
நல்லதே நடக்கும். ஓகேண்ணா. நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
போகலாங்க. அடுத்து 80 ரூபாய்ங்க.
80 ரூபா.
80 ரூபா, வெறும் 80 ரூபா தாங்க.
இது என்ன சேலைண்ணா அது?
இது காட்டன், இதுவும் காட்டன் தாங்க.
இப்போ காட்டன் 80 ரூபாய்க்கு.
சம்மர் கோசரம் இறக்கிருக்குங்க.
ஓ, சம்மர் ஸ்பெஷலா?
சம்மர் ஸ்பெஷல் முந்திங்க
ஓ, அருமையாக இருக்குண்ணா சேலை, கிராண்டாக இருக்குது பாருங்க.
முந்திங்க. இது எடுத்து கட்டினா சேலை கட்டுறதே தெரியாதுங்க.
வெறும் 80 ரூபாய்க்கு அந்த மாதிரி இருக்கணும்.
அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்குங்க.
கொண்டு போனால் ஈஸி விற்று போடலாம்.
ஈஸியாக அழகாக வைக்கலாங்க.
இப்போ 80 ரூபாய்க்கு என்ன கிட்ட போச்சு சேலை?
80 ரூபா எடுத்துட்டு போனால் 250 ரூபா, 150 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா எப்படி வேணாலும் வைக்கலாங்க.
அந்தளவுக்கு ஒர்த்து.
மக்கள் சேவை நம்ம சேவைங்க.
ஓகேண்ணா, சாம்பிள் காட்டுங்க.
காமிக்கிறேங்க.
ஆனால் இதெல்லாம் சொல்கிற மாதிரி 200 ரூபா சேலை 80 ரூபாய்க்கு ஆஃபரா?
80 ரூபா ஆஃபருங்க, சம்மர் ஆஃபருங்க.
சம்மர் ஆஃபர். ஓகேண்ணா.
மக்கள் பயனடையணும் நம்ம கிட்ட வாங்கிட்டு போய் நல்லா இருக்குங்க.
மக்கள் வியாபாரம் நல்லா இருக்கணும். ஓகேண்ணா. நான் 100 ஓ 120, 120 தானா?
அடுத்தது 120 ரூபாங்க. 120 ரூபாங்க. 120 ரூபாங்க. பூனம் சாரிங்க.
பா, 120 ரூபாய்க்கு போனோம்.
பூனங்க
அருமையாக இருக்குண்ணா சேலை. டாடா டாடா. வெறும் 120 ரூபா.
வெறும் 120 ரூபாய்ங்க.
பா, சூப்பராக இருக்குது பாருங்க.
நம்ம ஞானகுரு டெக்ஸில் தான் கிடைக்கும்.
பரவாயில்ல, ரேட்டு சீப்பாக தரீங்கண்ணா.
ரேட்டு சீப்பாக மக்கள் நல்லா பயனடைங்க. எடுத்துகிட்டு போய் 250 ரூபா 300 ரூபாய்க்கு விற்கணுங்க.
எடுத்து பாரு, வியாபாரம் நல்லா இருக்கணும்.
வியாபாரம் இந்த தடவை பைக்கில் வந்தாங்கன்னா அடுத்த தடவை காரில் வரணுங்க நம்ம கடையை தேடி.
நம்மகிட்ட வந்து ராசி எப்படி 400 டெக்ஸ் வந்து நல்லதே நடக்கும்.
ராசி அப்படிங்க நல்லதே நடக்குங்க.
சூப்பர்ண்ணா. சாம்பிள் வைங்க எப்படி இதில் சாம்பிள் தான்.
சாம்பிள் தாங்க, காட்டுறது பூரா சாம்பிள் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 கலர் வருங்க நம்மக்கிட்ட.
பா, ஓகேண்ணா,
இது பூரா சாம்பிள் தாங்க.
சூப்பர்ண்ணா. நேரில் வர மாதிரி வரலாம்.
நேரில் வர மாதிரி ஆன்லைனில் 3 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாங்க. நாங்கள் ஆன்லைன்லேயே அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஓகே, அனுப்பிச்சி விட்றலாம்.
கொரியர் சார்ஜ் எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி நம்ம குமாரபாளையம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நம்மளே சேர் ஆட்டோ 4 ஆட்டோ இருக்குங்க.
ஓகேண்ணா,
வந்து இறங்கி கால் பண்ணாங்க நம்ம ஆட்டோ வந்து கூட்டிகிட்டு வந்துடுவோங்க.
கடைக்கு கூட்டி வந்துடலாம்.
கடைக்கே கூட்டிகிட்டு வந்துடுவோங்க.
மெயினாக Erode, Erode to Bhavani.
Bhavani Salem, Salem to Kumarapalayam, Kumarapalayam வந்து பஸ் ஸ்டாண்டில் நம்மளுக்கு கால் பண்ணால் நம்மளுக்கு சேர் ஆட்டோ 4 இருக்குங்க. நம்ம கடைக்கே கூட்டிகிட்டு வந்து பத்திரமா அமுச்சு விட்ருவோங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா அண்ணா?
ஆ ஓகே.
நெக்ஸ்ட்டுங்க கிரேப்பு.
இது கிரேப் சாரிங்க. கிரேப் சாரிங்க பாக்ஸோட வந்து வெறும் 150 ரூபா தாங்க உங்களுக்கு.
அது பாக்ஸோடு சேர்த்து 150 தான்.
வெறும் 150 ரூபா தாங்க.
அது கிரேப்பு.
கிரேப் சாரிங்க வெறும் 150 ரூபா தாங்க.
சூப்பர்ண்ணா. கட்டினா நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
வேறு கட்டினா குழு குழுன்னு இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
வேறு எந்த கடையிலுமே கிடைக்காதுங்க. நம்மக்கிட்ட வெறும் 150 தாங்க.
ஓகேண்ணா.
மக்களுக்கோசரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணும்போது வாட்ஸ்அப்பில் மாட்டை கூட அனுப்புவீங்க.
கண்டிப்பாக அனுப்புவோங்க.
வீடியோ கால்ண்ணா
வீடியோ கால் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாங்க.
மினிமம் ஒரு 3000 ரூபாய்க்கு.
3000 ரூபாய்க்குங்க.
ஓகேண்ணா, எடுத்துக்கலாம்.
3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் எடுத்துக்கலாங்க.
ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுங்க சேலையா.
எடுத்துக்கலாங்க.
ஆனால் வீடியோவில் சொல்கிற ரேட்டும் கரெக்டாக இருக்கும்.
ரேட்டும் கரெக்டாக இருக்குங்க.
150 ரூபா.
150 ரூபாங்க.
பா, சேலை அருமையாக இருக்குண்ணா.
கிரேப் சாரிங்க.
கிரேப்பு நல்லா பாக்ஸோட கொண்டு போய் வியாபாரம் விற்றாலுமேண்ணா
கிரேப்புங்க. வியாபாரிங்க விற்றாங்கன்னா உங்களுக்கு 300 ரூபாய்க்கு தாராளமாக வைக்கலாங்க.
பீஸ்க்கு 100 ரூபா, 150 ரூபா.
150 ரூபா கிடைக்குங்க.
பா, வெறும் 150 ரூபா. நீங்கள் கொடுக்குறது, நீங்கள் கொடுக்குற ரேட்டு.
வெறும் 150 ரூபா தாங்க கிரேப் நம்மக்கிட்ட. வெறும் 150 ரூபா தாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாமா?
போகலாங்க. ஈரோடு வாயில் காட்டணுங்க.
ஈரோடு வாயில்.
வாயில் காட்டணுங்க.
சூப்பர்ண்ணா.
வெறும் 150 ரூபா தாங்க.
150 ரூபா ஈரோடு வாயிலா?
ஈரோடு வாயிலுங்க.
சூப்பர்ண்ணா.
முந்தி ப்ளவுஸு எல்லாமே வந்துருங்க.
பா சேலை அருமையாக இருக்குண்ணா.
சேலை பக்காவாக இருக்குங்க.
பார்த்தோன்னே எடுத்துக்கட்டணும் அந்த மாதிரி இருக்கும்.
பார்த்தோன்னே எடுத்து கல்யாணம் பொண்ணு மாதிரி கட்டினா கல்யாணம் பொண்ணு மாதிரி இருக்குங்க.
அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்குங்க.
சார் அந்த சேலை அந்த சாயம் போகிறது சுருங்குறது
அதெல்லாம் எதுவுமே சாயம் போகாது, புஷ்ஷுன்னு வராங்க, நீட்டாக இருக்குங்க.
இல்லை சொந்த இல்லை ஈரோட்டில் தயாராகிறத?
நார்மல் வாஷ் தாங்க. ஈரோட்லேயே தயாராகுதுங்க.
ஈரோடு வாயில் எவ்வளோண்ணா சொன்னீங்க?
ஈரோடு வாயிலுங்க. 150 ரூபாங்க.
150 தான்.
வெறும் 150 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா.
கலர்ஸ் பாருங்கள், 200 கலர்ஸ் வருங்க.
அப்படியே அப்போ இதில்
இதில் 200 கலர்ஸ் வருங்க. எந்த கலர்ஸ் வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா
வியாபாரம் விருப்பம்னா ஓகேண்ணா. நேரில் வந்தாலும் ஃபோன் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நேரில் ஆன்லைன் எதில் வேணாலும் அமுச்சு வாங்கிக்கலாங்க. நீங்கள் வெறும் 150 ரூபா தாங்க.
150 ரூபா. ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்து பூனை சாரிங்க.
பூனம்
பூனத்துலேயே புளோஸ் உள்ளதுங்க. இது வெத்து புளோஸோடைங்க.
வித்து ப்ளவுஸோட நல்லா கட்டினா குழு குழுன்னு இருக்காண்ணா.
குழு குழுன்னு இருக்குங்க. கட்டினா குழு குழுன்னு இருக்குங்க. வெத்து புளோஸோடங்க. முந்திங்க.
ஓகேண்ணா.
இது புளோஸுங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
வெறும் 150 ரூபா தாங்க.
வித்து ப்ளவுஸோட சேர்த்திய.
சேர்த்தியே 150 ரூபா தாங்க.
பா இதெல்லாம் புது மாடலாட்டுங்கண்ணா.
இதில் வந்து இப்போ என்ன பெனிஃபிட்னா இதில் வந்து கிரேப்பு, டரிக்கி, சாஃப்ட் பூனம் எல்லாமே கலந்து வந்துருங்க. இதில் சார்ஜர் சாரி எல்லாமே கலந்து வந்துருங்க.
மிக்சிங்கில் வந்துடும். 150 ரூபா தான்.
வெறும் 150 ரூபா தாங்க.
சூப்பர்ண்ணா. சாம்பிள் வைங்க. கொண்டு போய் நல்லா விற்கலாம் மாட்டேங்கண்ணா.
கொண்டு போனால் 300 ரூபாய்க்கு தாராளமாக வைக்கலாங்க.
தாராளமாக விற்கலாம்.
தாராளமாக வைக்கலாங்க.
ஓகேண்ணா.
300 ரூபாய்க்கு தான் டக்குன்னு விற்றுட்டு நம்ம கடை உடனே வந்து எடுக்கிறது தாங்க.
டைம் பாருங்க, மெயின் பைபாஸ்லேயே இருக்குது.
பைபாஸ்லேயே இருக்குங்க. நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டியது இல்லைங்க. ஃபோன் பண்ணால் போதும், அடுத்த நிமிஷமாக நம்ம சேராட்டா வந்து நிற்குங்க.
பவானி குமராபாளையம்.
பவானி குமாரபாளையம் பஸ் ஸ்டாண்ட் இறங்கி ஃபோன் பண்ண கால் பண்ணாவே நம்மகிட்டே சேராட்டா இருக்குங்க. உடனே வந்து நம்ம ஆளுங்க பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க கடைக்குங்க.
ஆனால் மேக்ஸிமம் வீட்டோட புக் பண்ணலாம்.
வீட்டில் இருந்துட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாங்க.
வெறும் 150 ரூபா சொன்னீங்க.
வெறும் 150 ரூபா எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் 300 ரூபாய்க்கு வீட்டிலே வச்சு பிஸ்னஸ் பண்ணலாங்க.
ஓகேண்ணா.
ஓகே. ஃபேன்சி காட்டணுங்க.
Fancy cotton.
Fancy காட்டணுங்க.
ஓகேண்ணா.
வெறும் 180 ரூபா தாங்க.
180.
வெறும் 180 தாங்க. நம்ம கடையில் வந்து ப்ளவுஸோடு வந்துருங்க.
பா நல்லா. ஓகேண்ணா.
ப்ளவுஸோட உள்ள சாரிங்க. இது குழு குழுன்னு இருக்குங்க.
வெயில் குளு குளுன்னு இருக்கும். சூப்பர்ண்ணா. 180 ரூபா
சம்மர் 180 ரூபாங்க. சம்மருக்கு ஈஸியாக கட்டலாங்க, நல்லா கட்டலாங்க. குழு குழு குழுன்னு இருக்குங்க.
கட்டலாம், கொண்டு வந்து ஈஸியாக விற்று போயிடும்.
இந்த எடிச்சில் எதுவுமே வராதுங்க.
ஓகேண்ணா.
நீட்டாக இருக்குங்க சாரி.
ஓகேண்ணா. புது புது வியாபாரம் வந்து ஐடியா கொடுப்பீங்கண்ணா.
ஆமாம், ஐடியா கொடுப்போங்க.
எப்படி விற்கிறது
எப்படி விற்கிறது, எப்படி பண்ணு எல்லாம் சொல்லிக் கொடுப்போங்க.
சொல்லி கொடுக்கலாம்.
சொல்லிக் கொடுக்கலாங்க.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் ஜிலேபி சாரிங்க.
ஓகேண்ணா. ஜிலேபி மாடல் சாரி.
ஜிலேபி மாடல் சாரிங்க.
சூப்பர்ண்ணா.
கட்டினாவே சும்மா இனிப்பாக இருக்குங்க உடம்பு பூரா.
அந்த மாதிரி இருக்கும் சரி.
அந்த மாதிரி இருக்குங்க. ஆமாம், லேடிஸ் கட்டினா அப்படியே இனிப்பாக இருக்குங்க.
சூப்பர்ண்ணா. ஓகே.
ஜாக்கெட் தனியாக தனியாக வந்துருங்க.
ஜாக்கெட்டோட ஃபேன்சி.
செப்பரேட்டாக சூப்பராக வந்துருங்க. இது ஃபேன்சி சாரிங்க. ஜிலேபி சாரிங்க பேர்.
ஓகே. ரேட்டுண்ணா
ரேட்டு 250 தாங்க.
250.
250 தாங்க.
சாம்பிளுங்க
சேம்பு பாருங்க.
அப்பப்போ டிசைன் கலர் மாற்றிட்டே இருப்பீங்க.
ஆமாம், அப்பப்போ கலர் மாறிட்டே இருக்குங்க.
ஓகேண்ணா. ஒரு டைம் நானூறு எடுத்துட்டாங்கண்ணா
எடுத்துட்டாங்கன்னா அடுத்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேங்க, பஸ்ஸில் சைக்கிள் வந்து அடுத்துல காரில் வருங்க நம்மக்கிட்ட.
அந்த மாதிரி ராசி பொருள் தரமாக இருக்கும்.
அந்த மாதிரி ராசிங்க. பொருள் தரமாக இருக்குங்க.
ரேட்டு சீப்பாக இருக்குது பாருங்க.
ரேட் பொருள் தரமாக இருக்கும், ரேட்டு நல்லா சீப்பாக இருக்குங்க. சாரியும் சூப்பராக இருக்குங்க.
எவ்வளோ சொன்னீங்க சார்?
250ங்க.
250 ரூபா.
வெறும் 250 ரூபா தான்.
இந்த மாதிரி நிறைய பாண்டியன் சோரி
பாண்டி ஸ்டோர் சாரிங்க. பாண்டி ஸ்டோர் நாடகம் இருக்குது இல்லைங்க.
நாடக சேலை சீரியல்
காட்டன் சாரிங்க, பாண்டியன் ஸ்டோர் சாரி. ரேட்டு வெறும் 250 ரூபா தாங்க.
250.
250 தாங்க.
பா, செமையாக இருக்குண்ணா. சீரியல் சாரி அந்த மாதிரி சாரி இது நல்லா போதும்.
கதாநாயகி பாருங்க, பாண்டியன் ஸ்டோரில் கட்டிட்டு வருவாங்க. இது அதிகம் விரும்பி எடுக்கிறாங்க. நல்லா போகுதுங்க.
250 ரூபாய்க்கு கொண்டு போய் எவ்வளோ விற்கலாம்?
வெறும் 250 ரூபா கொண்டு போனால் 400 ரூபாய்க்கு தாராளமாக வைக்கலாங்க.
நல்ல லாபம்.
நல்லா லாபம் கிடைக்குங்க.
கலர்ஸ் நிறைய இருக்காண்ணா செட்டு.
கலர் செட்டு ஏகப்பட்டது இருக்குங்க.
படப்படன்னு வித்து பேர் கொண்டு போனான்.
படபடன்னு எடுத்து போயிருங்க.
ஓகேண்ணா. இப்போ சாம்பிள் தாங்க.
சாம்பிள் தாங்க.
ஓகேண்ணா.
இதில் 100 கலெக்ஷனுக்கு மேலே வருங்க.
அப்படிங்கப்பா. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
அண்ணா நெக்ஸ்ட்டுங்க
நெக்ஸ்ட்டு விஸ்வாசம் சாரிங்க.
விஸ்வாசம் புது மாடலு.
விஸ்வாசம் சாரிங்க, புது மாடலுங்க.
ஓகேண்ணா.
விஸ்வாசத்தில் நயன்தாரா கட்டிட்டு வருவாங்களேங்க, அந்த சாரிங்க.
அந்த மாதிரி சாரி. பா, அருமையாக இருக்குண்ணா.
சாரியே பக்காவாக இருக்குங்க.
சூப்பராக இருக்குண்ணா சேலை.
வெறும் 300 ரூபா தாங்க. வெறும் 300 ரூபா தாங்க.
வெறும் 300 ரூபா. வா, நல்லா பாருங்க, நைஸாக இருக்குது சேலை, சைனிங்.
நைஸாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 கலர் வருங்க. எந்த கலர் வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாங்க.
இப்போ இதில் மட்டும் மக்கள் விருப்பம் தான், நம்மகிட்ட செட்டேஸ் இல்லை.
மக்கள் விருப்பம் தாங்க. செட் வைஸ் இருக்குங்க. செட் வைஸ் பாரு, கலர் நிறையா இருக்குங்க.
ஓகேண்ணா.
எத்தனை சேரீ வேணாலும் தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாங்க. ஒரிஜினல் ஈரோடு ஆயில் சாரிங்க. பியூர் காட்டன் சாரிங்க.
ஓகேண்ணா. பியூர் காட்டன் சூப்பர்ண்ணா.
பியூர் காட்டனுங்க. 280 தாங்க.
280
280 தாங்க. சம்மருக்கெல்லாம் நீட்டாக கட்டலாங்க. வெய்ய காலத்துக்குலாம் நீட்டாக கட்டினா குழு குழு குழுன்னு இருக்குங்க.
நல்லா இருக்குங்கண்ணா. சூப்பராக இருக்குண்ணா சேலை.
சாரியை வயசானவங்கலேருந்து 18 வயசு வரையும் 60 வயசு வரையும் கட்டலாங்க இந்த சாரிங்க.
இந்த சேலையா? பா, அழகாக இருக்குது பாருங்க.
அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குங்க.
எவ்வளோ சொன்னீங்க?
280 தாங்க.
280. ஓகேண்ணா.
280ங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
ரோஜா மாக்கு நகம் போடவைங்க.
நெகம் புடவை, பொள்ளாச்சி நெகம்.
நகம் போடவைங்க. பொள்ளாச்சி நகம் போடவைங்க.
ஓகேண்ணா.
வயசானவங்க யார் வேணாலும் கட்டலாங்க இந்த சாரிங்க.
இந்த சேலையா? பா, சூப்பர்ண்ணா.
கல்யாணத்துக்கு எதுக்கு வேணாலும் கிஃப்ட் கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்குங்க.
ஒரு உரமுறைக்கு வச்சு கொடுக்கறதுக்கு, ஒரு உரமுறைக்கு வச்சு கொடுக்க
ஏங்க உரம்புறைக்கு வச்சு கொடுக்க நல்லது கெட்டது எதுக்கு வேணாலும் வச்சு கொடுக்கலாங்க. ஒரு தேர்ட்டியா ஃபங்க்ஷனா எதுக்கு வேணாலும் வச்சு கொடுங்க. வெறும் 450 ரூபா தாங்க.
சின்ன. ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
இது வாட்டர் ப்ரூஃப் சாரிங்க.
ஓகேண்ணா.
செட்டுக்கு 8 சாரி வருங்க.
ஓகேண்ணா.
8 8 கலர் வந்துருங்க.
Water proof saree, தண்ணிக்குள்ளே எதுவும் ஆகாது.
water proof சாரிங்க. அதான் தண்ணிக்குள்ளே போட்டாலும் எதுவும் நனையாதுங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க.
ஓகேண்ணா.
4 நாளைக்கு நாள் துவைக்காமல் கட்டலாங்க.
அந்த மாதிரி Water proof saree.
அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்குங்க. Water proof சாரிங்க.
பா, சூப்பர்ண்ணா.
8 கலர் வந்துருங்க. வெறும் 400 ரூபா தாங்க.
ஓகேண்ணா, கிராண்டாக இருக்குது பாருங்க. வெறும் 400 ரூபா.
பாக்ஸ் 8 சாரி அப்படியே செட் வைஸாக அப்படியே வேணாலும் எடுத்துக்கலாம்.
அப்படியே வேணாலும் எடுத்துக்கலாம்.
வெறும் 400 ரூபா தாங்க.
ஓகே, நல்லா புது மாடலாண்ணா.
புது மாடலுங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
சூரத் ஃபேன்சி பட்டுங்க.
சூரத் ஃபேன்சி பட்டு.
ஃபேன்சி பட்டுங்க.
பா, செமையாக இருக்குண்ணா சேலை.
சார் வெறும் 400 ரூபா தாங்க உங்களுக்கு.
400 இத்தனை பெரிய அகலம் பாருங்க.
வெறும் 400 ரூபா தாங்க.
பா,
இது முந்திங்க, இது முந்திங்க, இது ப்ளவுஸுங்க.
சேலை சூப்பராக இருக்கு. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
கான்ட்ராஸ்டாக வரும். இது ப்ளவுஸ் தைச்சிக்கலாம், அதுலேயும் ப்ளவுஸ் தைச்சிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணாலும் தைச்சிக்கலாம்.
ஓ, அப்படி சொல்கிறீங்க. அவங்க விருப்பம் தான்.
ரெண்டு ஆப்ஷனுங்க.
Double blouse saree
double blouse சாரிங்க. இந்த மாதிரி பேக்கிங்லேயே வந்துருங்க உங்களுக்கு.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்கண்ணா.
நல்லா ரேட்டு விற்கலாம். கொண்டு போனால் 600 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்க.
அந்த அளவுக்கு ஒர்த்து.
அந்த அளவுக்கு ஒர்க்காக இருக்குங்க.
ஓகே, நம்மகிட்ட எல்லா சாரியும் இருக்குது பாருங்க.
எல்லா சாரியும் இருக்குங்க.
பூனம் கிரேப்பு பட்டு 400 டெக்ஸில்.
எல்லாமே இருக்குங்க ஆல்ரெடி. ஞானகுரு டெக்ஸுங்க.
ஓகேண்ணா. அடுத்ததுங்க ஆறா பட்டு.
இது ஆறா பட்டுங்க. ஆறா பட்டுங்க.
ஓ, சூப்பர்ண்ணா.
வெறும் 450 ரூபா தாங்க.
450 ரூபாய்க்கு.
வெறும் 450 ரூபாய்க்குங்க.
ஓகேண்ணா.
கல்யாண ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு வேணாலும் கட்டலாங்க.
ஓகேண்ணா. கல்யாணம் பொண்ணே கட்டலாமாட்டிருக்கோம்.
பொண்ணே கல்யாணம் பொண்ணே கட்டலாங்க.
பா, கிராண்டாக தானே இருக்குது.
நிச்சயத்துக்கு கல்யாணத்துக்கு எதுக்கு வேணாலும் கட்டலாங்க.
ஒரு சிம்பிளாக கல்யாணம் பண்ணுறவங்க
சிம்பிளாக கல்யாணம் பண்ணாங்க. வெறும் 450 ரூபா தாங்க.
என்ன கட்டு போச்சுங்க?
வெளியே போய் எடுத்தால் 2000 3000 சொல்லுவாங்க. வெறும் 450 ரூபா தான் நம்மக்கிட்ட.
Wholesale rate.
Wholesale ரேட்டுங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் கார்டு.
ஆறாப்பட்டுங்க.
இதுவும் ஆறாப்பட்டு தான்.
ஆறாப்பட்டு தாங்க.
சூப்பர்ண்ணா.
வெறும் 700 ரூபா தாங்க.
வெறும் 700 ரூபா.
கல்யாணம் பொண்ணு கண்டுதான் மாப்பிள்ளையே மயங்கி விழுந்துடணுங்க. அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்குங்க.
அந்த மாதிரி இருக்கும். பா சரி.
சரி, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க.
ஓகேண்ணா.
கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க.
பா கிராண்டாக இருக்குண்ணா.
கிராண்டாக இருக்குங்க.
கல்யாண பாட்டில் வரலாம்
கல்யாண பாட்டு யார் வேணாலும் வரலாங்க.
வரலாம்.
1, 2 3000 ரூபாய்க்கு எடுக்கணும் இல்லைங்க. ஒரு 1000 1500 இல்லாதவங்க யார் வேணாலும் நம்மகிட்ட வந்து எடுக்கலாங்க.
ஆனால் நேரில் வந்தால் ஒரு சேல்னாலும் ஒரு சேல்னாலும்
நேரில் வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கே போட்டு தருவோங்க. ஹோல்சேல் எத்தனை சேரீ வேணாலும் நாங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கே போட்டு தரோம் உங்களுக்கு.
நேரில் வந்தால் அவங்க விருப்பம்.
விருப்பம் அவங்க விருப்பங்க.
ஓகேண்ணா.
மக்கள் சேவை எங்கள் தேவைங்க.
400 டெக்ஸ்.
நானகுரு டெக்ஸுங்க.
ஓகேண்ணா.
அடுத்து சில்க் காட்டனுங்க.
ஓகேண்ணா. Silk cotton saree.
Silk cotton சாரிங்க.
பா சேலை சூப்பராக இருக்குண்ணா.
இந்த பிளவுஸ் வந்து நம்ம கான்ட்ராஸ்ட்டாக வந்துருங்க.
ஓகேண்ணா.
கட்டினாலும் பக்காவாக இருக்குங்க சாரி.
சேரீ சூப்பராக இருக்கும்.
சாரி சூப்பராக இருக்குங்க.
ஓகேண்ணா.
வெறும் 650 ரூபா தாங்க.
வேறு 650 ரூபா.
வெறும் 650 ரூபா தாங்க நம்மகிட்ட.
கட்டு கட்டாக வந்துடும்.
கட்டு கட்டாக வந்துருங்க.
ஓகேண்ணா.
எத்தனை கலர் வேணாலும் உங்களுக்கு அதை எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
500 கலர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்குங்க.
சரிண்ணா. இந்த சேரீ விட்டால் ப்ளவுஸு, பாவாடை.
ப்ளவுஸ் எல்லாம் காமிக்கிறேங்க.
ஓகேண்ணா. நைட்டிங்களா?
நைட்டிங்க வெறும் 160 ரூபா தாங்க.
ஓகேண்ணா. ஸ்டார்டிங் ஸ்டிச்சிங்லாம் சூப்பராக இருக்காண்ணா.
ஸ்டார்டிங் 160 ரூபா தாங்க நம்மக்கிட்ட. ஸ்டிச்சிங் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. எக்ஸலு டபுள் எக்ஸல் எல்லாம் ஆவரேஜுங்க.
ஓகேண்ணா.
வெறும் 160 ரூபா தாங்க.
160 ரூபா.
வெறும் 160 ரூபா தாங்க. எத்தனை நைட்டு வேணாலும் அந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துருங்க உங்களுக்கு.
ஓகேண்ணா. இது ஒரு 20 நைட்டி ஆர்டர் பண்ணால் கூட அனுப்பிடலாம்.
ஆர்டர் பண்ணால் கூட அனுப்பிடுவோங்க. கட்டு கட்டாக உங்களுக்கு வந்துடும்.
ஓகேண்ணா. கட்டு கட்டாக வந்துடும்.
கட்டு கட்டாக வந்துருங்க.
160.
160 தாங்க.
ஓகேண்ணா.
கட்டுங்க.
இன்செர்ட். ஓகேண்ணா.
கட்டுங்க.
ஸ்டார்டிங் ரேட்ண்ணா?
ஸ்டார்டிங் ரேட்டு நம்மக்கிட்ட இந்த கம்மி 70 ரூபா சொல்லுவாங்க, 80 ரூபா சொல்லுவாங்க. அது தரமாக இருக்குங்க. 90 100ங்க.
தரம்.
தரமாக இருக்குங்க. 7 பாட் 90, 8 பாட் 100 ரூபாங்க. 70 ரூபா சொல்லுவாங்க, 80 ரூபா சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
அதுக்கு நம்மகிட்ட சாயம் போகும். இது மேல் மகுடம் கூட போகாதுங்க நம்மகிட்ட. அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்குங்க.
பாவாடை 10 ரூபா சேர்த்து போட்டாலும்
10 ரூபா சேர்த்து போட்டாலும் அப்போ 6 மாதத்துக்கு கட்டுறீங்க, 1.5 வருஷத்துக்கு கட்டலாங்க. அந்த மாதிரி இருக்குங்க.
கேரண்டி கட்டி விற்கலாம்.
கேரண்டி கட்டி விற்கலாங்க.
சூப்பர்ண்ணா. இப்படி கட்டு கட்டாக வந்துருங்களா?
கட்டு கட்டாக அந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துருங்க உங்களுக்கு.
7 பாட்டு 8 பாட்டு 90 100 ரெண்டே ரேட்டு.
8 பாட்டுங்க. 90 100ங்க. ரெண்டே ரேட்டு தாங்க.
ஓகே. அடுத்து ப்ளவுஸ் காட்டுறீங்களா?
நான் காட்டுறேங்க. டிசைனர் ப்ளவுஸுங்க.
டிசைனர் ப்ளவுஸ்.
ஸ்டார்டிங் 45 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரையும் இருக்குங்க.
இந்த ப்ளவுஸ் ஐட்டம்.
இந்த ப்ளவுஸில் ஒர்க் வச்சது, இந்த கல்யாணத்துக்கு கட்டுறது மாடல் மாடலாக இருக்குங்க. வெறும் பஸ்ஸு ரேட்டு நான் வெறும் 45 ரூபாங்க.
ஓகேண்ணா. 45 ரூபா.
200 ரூபா வரையும் இருக்குங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு எதுவும் அடுத்தது காமிக்கிறேங்க.
அடுத்து நார்மல் ப்ளவுஸ்லாண்ணா?
நார்மல் பேஸ் இந்த மாதிரிங்க. ஒரு மீட்ரு வந்து 40 ரூபாங்க.
ஓகே. 40 ரூபா.
40 ரூபா.
ஓகேண்ணா.
80 பேண்ட் வெறும் 30 ரூபா தாங்க நம்மக்கிட்ட.
80 பாயிண்ட் அவ்வளோதான்.
வெறும் 30 ரூபா தாங்க.
ஓகேண்ணா. எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குங்க.
ஓகேண்ணா. கஸ்டமர் நம்பி ஆர்டர் பண்ணலாம். ஏன்னா
ஆர்டர் பண்ணலாங்க. நான் இதை வந்து உங்களுக்கு காமிச்சது கம்மி தாங்க, சாம்பிள் தாங்க.
சாம்பிள் தான். ஓகேண்ணா.
காமிச்சோம்னா நான் 2-3 மணி நேரம் ஆயிருங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு எது வேணாலும் நம்மக்கிட்ட வந்து குடோன் இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்து பொறுமையாக எடுத்துகிட்டு போகலாங்க. நானும் கொடுக்க டேக்ஸில் வந்தீங்கன்னா உங்கள் சேவையை எங்கள் தேவைங்க.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி நீட்டாக பண்ணி தருவோங்க.
ஓகே ஓகே, நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிங்க.